75 வயசு ஆச்சுன்னா நாங்கள் விலகிடணும், பதவியில் இருக்கக்கூடாது, ஆலோசகராக இருக்கலாம்.
சரி, இப்ப திரு Mohan Bhagwat அவர்கள் விலகிடுவாரா? அவருக்கு ஒரு வாரம் தான்.
அவருக்கும் அதே அப்ளிகேஷன் தான்.
அப்ப அவர் விலகிடுவார் 75 இயர்ஸ்.
ஆமா, அதுக்கு தான் தயாராக இருக்கிறதுனால தான் இந்த பேச்சை சொல்றாரு. இந்த கேள்வி நீங்க கேட்கும்போது மோடி கேட்க மாட்டாரா? 75க்கு மேல நீ எப்படி இருக்கலாம்னு சொல்லி தான் அவரை துரத்துனது. மோடி தானே துரத்துனார்.
ஆனா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தினாங்களே.
அது எல்லாம் பண்ணாங்க. வாஜ்பாய் கிளீனா சொன்னாருங்க, உன் தலையில நீ மண்ணை வாரி போட்டுக்கிற, கட்சியினுடைய மானம் மரியாதை எல்லாம் இந்த ஆளால குட்டிச்சோறாவும் ஒரு ஆபத்தான பேர் விடைய இது பண்ணாதேன்னு வாஜ்பாய் சொன்னார். அதை ப்ரூவ் ஆகி போச்சு. இன்னும் வெளியே அனுப்ப போறேன் அப்படின்போது விட்றாதையா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கலாம், நம்ம உனக்கும் அந்த டைம் வந்துருச்சு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியா நீடிக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம்னு சொல்லி இப்போ கூட்டணி சேர்த்து இப்போ எப்படியாவது மோடி வந்து போராடுவார். இந்த வாழ்க்கையை அவரால் கூட முடியாது. ஊழல் குற்றச்சாட்டு எங்க மேல இல்லைன்னாரு, இதெல்லாம் எந்த கணக்குல சேர்த்துவேன்? சொன்னா அவங்கள உள்ள தள்ளுறேன். ரஃபேல் விமானத்துக்கு எகெயின்ஸ்டா ராகுல் காந்தி பேசுனதுனால தாங்க ஒரு வேற ஏதோ ஒரு இதை போட்டு சேர்த்து இது பண்ணி ராகுல் காந்தியுடைய பதவி பறிக்கிறதுக்கு இது பண்ணாங்க. அவர் கோர்ட்டில் போய் தப்பு. எந்த ஒரு தலைவருக்கு சார் இது இந்தியா பிரைம் மினிஸ்டர் வந்து கோ பேக் மோடின்னு சொல்லி நியூயார்க்கில் கொடி பிடிச்சான்? எந்த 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 ஒரு உலகத்திலேயே மிக அதிகமான முறையில் தூற்றலும் கேவலத்துக்கு ஆளான ஒரே அரசியல் தலைவர் மோடி. அது தெரியுமா உங்களுக்கு? World record.
Sir வணக்கம். சார், பாஜகவினுடைய தாய் இயக்கமா இருக்கக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய Mohan Bhagwat அவர்கள் வந்து நேற்றைய தினம் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டிருந்தாங்க. 75 வயது கடந்துட்டீங்க அப்படின்னா அரசியல் பொது வாழ்க்கையிலிருந்து விடுபட்டுருங்க, அடுத்தவங்களுக்கு வழியை விடுங்க அப்படின்ற ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. இது வந்து ஒரு பாஜக மத்தியில மட்டுமல்ல, இந்த இந்தியா முழுக்கவே இது ஒரு பேசுபொருளாக இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஏற்கனவே அவர் சில மாதங்களுக்கு முன்னதாக RSS தலைமையகத்திற்கு திரு மோடி அவர்கள் சென்று வந்தார். அப்போதே சஞ்சய் ராவத், சிவசேனா உத்தவ் பிரிவினுடைய சஞ்சய் ராவத் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தார். அவர் 75 வயதிலே ரிட்டையர் ஆக வேண்டும், அதற்கு தான் அவர் RSS அலுவலகம் சென்று வந்திருக்கிறார் என்கிற ஒரு தகவலை சொல்லியிருந்தாரு. இப்போது 2 மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையிலே செப்டம்பர் மாதம் அவருடைய 75வது பிறந்த நாளை சந்திக்க இருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இப்போது இந்த பேச்சை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். இது பாஜக மத்தியிலையும் தேசிய அரசியல் மத்தியிலையும் எந்த அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தும்? இது வந்து அப்பட்டமான மோடிக்கான செய்தி தானா இது?
வேற என்ன? இதை ஆரம்பிச்சது யார் தெரியுமில்ல? அவர் தான், மோடி தான்.
ஓ,
இதை காரணம் காட்டி தாங்க முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி எல்லாத்தையும் வெளியேற்றாரு.
உமா பாரதி எல்லாம்.
அதெல்லாம் உமா பாரதி எல்லாத்தையும் வெளியேற்று, சுஷ்மா சிவராஜ் எல்லாத்தையும் வெளியே துரத்துறாரு. துரத்திட்டு தான் ராஜா வந்து உட்காந்து.
இதுல ஒரு சின்ன திருத்தம். அத்வானி அவர்கள் 2009ஆம் ஆண்டு பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டார். அப்போது அவருக்கு வயது 85க்கும் மேல.
அதைத்தான் காரணம் காட்டேன். 75க்கு மேலே நீ எப்படி இருக்கலாம்னு சொல்லி தான் அவரை துரத்துனது. மோடி தானே துரத்துனார்.
ஆனா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தினாங்களே.
அது எல்லாம் பண்ணாங்க. வாஜ்பாய் கிளீனா சொன்னாருங்க, மோடியை வந்து இவர் அத்வானி தான் ப்ரொமோட் பண்றாரு. உன் தலையில நீ மண்ணை வாரி போட்டுக்கிற, கட்சியினுடைய மானம் மரியாதை எல்லாம் இந்த ஆளால குட்டிச்சோறாவும் ஒரு ஆபத்தான பேர் விடைய இது பண்ணாதேன்னு வாஜ்பாய் சொன்னார். இன்னைக்கு நீங்களாம் அதெல்லாம் மறைச்சிட்டீங்க, அதை ப்ரூவ் ஆகி போச்சு. இன்னைக்கு உத்தவ் தாக்கரே சொன்னது உண்மை. பதவி விட்டு நீக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கே தீர்மானத்தை கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றதுங்கிற பயத்துல தான் நாக்பூர் பக்கமே போகாத இருந்தாலும் அன்னைக்கு காலையிலிருந்து சாயந்தரம் அங்கேயே உட்காந்துருந்தார்.
10 வருஷத்துக்கு போகாதவர் அப்போ போனார்.
அங்க போறார், பதவி போயிட போகுதுன்னு.
ஆமா, For the first time.
ஆனாலும் விட மாட்டேங்கிறாங்க.
எதனால சார் மோடி வந்து
அங்க அதனுடைய அடிப்படை இதுக்கு கொள்கைங்க அது.
தனிநபர் துதி கூடாது?
தனிநபர் துதி மாத்திரம் இல்லை. 75 வயசு ஆச்சுன்னா நாங்கள் விலகிடணும், பதவியில் இருக்கக்கூடாது, ஆலோசகராக இருக்கலாம்.
சரி, இப்ப திரு Mohan Bhagwat அவர்கள் விலகிடுவாரா? அவருக்கு ஒரு வாரம் தான்.
அவருக்கு அதே அப்ளிகேஷன் தான்.
அப்ப அவர் விலகிடுவார் 75 இயர்ஸ்ல.
ஆமா, தான் அதுக்கு தான் தயாரா இருக்கிறதுனால தான் இந்த பேச்சை சொல்றாரு. இந்த கேள்வி நீங்க கேட்கும்போது மோடி கேட்க மாட்டாரா? இந்த கேள்வி தானே கேட்பாங்கன்னு அவருக்கு தெரியாதா? இப்படிப்பட்ட ஒரு கத்தி இருக்கும்போது மோடியை பத்தி சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? மோடி என்னைய வெளியே போகணும் எதுக்காக சொல்லியிருக்கா தெரியுமா? மோடி எப்படியாவது தன்னை பாதுகாத்துக்குவார், அது மூலமா நாமளும் தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். அது மூலம் நாமளும் தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சிருக்கலாம்.
ஓஹோ.
மோடி கொடுத்தா எனக்கும் கொடுன்னு கேட்பார்.
ம் ம் ம்.
ஒருவேளை மியூச்சுவலாக கூட இருக்கலாம். உன்னை வெளியே அனுப்ப போறேன் அப்படின்போது விட்றாதையா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கலாம், நம்ம உனக்கும் அந்த டைம் வந்துருச்சு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியா நீடிக்கிறதுக்கு வழியை பார்க்கலாம்னு சொல்லி இப்போ கூட்டணி சேர்த்துருக்காங்க. இப்போ எப்படியாவது மோடி வந்து போராடுவார். இந்த வாழ்க்கை அவரால் கூட முடியாது. உல்லாச வாழ்க்கை
ஏன்னா 2000ல இருந்து அவர் வந்து தொடர்ச்சியா முதலமைச்சர், அதுக்கப்புறம் பிரதமர், பெரிய பெரிய பதவியில இருந்திருக்காரு.
ஒண்ணுமே பழகிட்டாருங்க. கேள்விப்படாத நாடு சைப்ரஸ் நாட்டுக்கெல்லாம் போறாரு. எதுக்காக போறாருன்னு யாருக்கும் தெரியாது.
உயரிய விருதுலாம் கொடுக்குறாங்க.
அதோ சைப்ரஸ் நாட்டுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? போறாரு அங்க என்ன பண்ணாருன்னு தெரியாது, எதுக்காக போனாருன்னு தெரியாது.
ம் ம் ம்.
அவருடைய இந்தியானுடைய பட்ஜெட்ல பெரும்பகுதி வந்து அவருடைய வெளிநாட்டு பயணத்துக்கு செலவாயிருக்கு. ஊழல் குற்றச்சாட்டு எங்க மேல இல்லைன்னாரு. இதெல்லாம் எந்த கணக்குல சேர்த்துவேன்? சொன்னா அவங்கள உள்ள தள்ளுறேன். ரஃபேல் விமானத்துக்கு எகெயின்ஸ்டா ராகுல் காந்தி பேசுனதுனால தாங்க ஒரு வேற ஏதோ ஒரு இதை போட்டு சேர்த்து இது பண்ணி ராகுல் காந்தியுடைய பதவி பறிக்கிறதுக்கு இது பண்ணாங்க. அவர் கோர்ட்டில் போய் தப்பிச்சார். அதான் சொல்றேனுங்களே, அவங்க கிட்ட இருக்கிற மூணே சரக்கு அமலாக்கத்துறை, சில நீதிபதிகள், வாக்கு எந்திரம், இதை வச்சு தான் ஓட்டிட்டு இருக்காங்க. நீங்க அமலாக்கத்துறை அடி வாங்கிக்க ஆரம்பிச்சு அதில் தான் அமித்ஷா தடுமாறுறாங்க. என்ன இப்போ அந்த அந்த நீதிபதி கவாய் கண்ணாபிடான்னு பேசுறார், உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது?
நான் அவரோட டென்யூர் நவம்பர் மாசத்தோட முடியுது.
பல உத்தரவுகளை போட்டார்.
ம். ஓகே. அதுக்கு கிளாக் பண்ணிட்டாருன்றீங்க.
அதை அப்படியே சட்டமாக்கிட்டார், ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் வர்ற ஜட்ஜி, அப்புறம் இங்கே இந்த 2 பேர் இருந்தாங்களே, உச்ச நீதிமன்றத்துக்கே கேள்வி கேட்டு 2 நீதிபதி இங்கே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அது மாதிரி இப்போ ஆட்கள்லாம் இருப்பாங்க.
ம். இப்போ 75 வயசு ரிட்டையர் ஆக சொல்றாரு திரு Mohan Bhagwat அவர்கள். இதே 5 ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த 75 வயதுங்கிற அந்த ஷரத்து வந்து திரு மோடி அவர்களுக்கு பொருந்தாது, எக்ஸம்ஷன் மோடி அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல.
அது கிளப்பி விட்டுக்கிட்டாரு.
அது
நீங்கெல்லாம் எதுக்கு இருக்கீங்க? உங்களை வச்சு கிளப்பி விட்டுக்கிட்டாரு. எனக்கு அது பொருந்தாது. அப்ப நீ என்ன, நீ எதை வேணாலும் மட்டும் போய் கேட்டுக்க வேண்டியதா? கொலை குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை, அது எனக்கு பொருந்தாதுன்னு சொன்னா விட்டுருவீங்களா? புரியலையே.
ம், ம்.
சட்டம் அனைவருக்கும் போது. இந்த சட்டத்தையே மதிக்காத ஆளா வந்து பிரைம் மினிஸ்டர் அந்த நாட்டுக்கு சட்டத்தை பாதுகாக்க போறார். எப்படி எக்ஸம்ஷன் கொடுக்க முடியும்?
ம். சார், இப்ப நமக்கு உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனா பிரதமர் மோடி அவர்கள் ஒரு பாப்புலர் லீடராக அவருடைய பதவி வந்ததுக்கு பிறகுதான் தொடர் வெற்றி. இது 3வது டேர்ம் 240 சீட்டு கூட, அது சற்று மைனாரிட்டி அரசாக இருந்தாலும் ஒரு கண்ணியமான ஒரு வெற்றியை பெற்று இவ்வளவு பெரிய இடத்துல வந்து பிஜேபியை கொண்டு வந்திருக்கிறாரு. ஒரு நேருவுக்கு நிகரான ஒரு அடுத்த தலைவராக பிரதமர் மோடி அவர்கள் வந்திருக்காங்கிற பொழுது, இப்படிப்பட்ட ஒரு தலைவரை, இப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை 75 இயர்ஸ்ல நீங்க வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுக்கணுங்கிறது வந்து அழுத்தம் RSS கொடுக்குமா? ஏன்னா RSS வந்து தான் பிஜேபி தானே அவங்களுடைய செயல் திட்டங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எப்படி சார் RSS விரும்பும்? ஒரு தங்க முட்டையிடும் வார்த்தை வந்து வார்த்தை அறுப்பாங்களா சார் போட்டு?
சரி, கரெக்ட். அவருக்கு சாவு வரக்கூடாது. இவ்வளவு உயர்ந்த மனிதர்,
ம்.
அவருக்கு வந்து மரணம் வரக்கூடாது. அதை தடுத்து நிறுத்திரு. இவர் போய்விட்டா பூலகம் என்ன ஆகும்? நேருவை கேவலப்படுத்துறது முடிவெடுத்துட்டீங்க. இப்படியா சார் பண்ணுவீங்க? இப்படியா ஒப்பிட்டு பண்ணுவீங்க?
ம்.
மோடி அளவுக்கா சார் நேரு இது ஒப்பிடுவீங்க? மனிதர்கள் மாணிக்கம்னு பேர் வாங்கினவர் சார்.
ம்.
உலகம் பூரா வந்து நேரு இறந்த போது உலகம் பூரா கருப்பு இது பாதி கம்பத்தில் கொடியா இருக்கு. அந்த அளவுக்கு மரியாதை இருந்தது. நம்ம ஆளுங்க கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. குரூப் போட்டோவில் கூட நிற்க விட மாட்டாங்க, தனியாக போட்டோ எடுத்துருவாங்க. பேச விட மாட்டாங்க, கூப்பிட மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் கிண்டலும் கேலியும். எந்த ஒரு தலைவருக்கு சார் இது இந்தியா பிரைம் மினிஸ்டர் வந்து கோ பேக் மோடின்னு சொல்லி நியூயார்க்கில் கொடி பிடிச்சா? எந்த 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 ஊரில் ஒரு இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சொல்றேன், உலகத்திலேயே மிக அதிகமான முறையில் தூற்றலும் கேவலத்துக்கு ஆளான ஒரே அரசியல் தலைவர் மோடி. அது தெரியுமா உங்களுக்கு? World record.
அதான்
ஆனா திரும்ப திரும்ப வெற்றி பெறாரு சார்.
வெற்றி பெறுறது வந்து அதை தான் பாட்டே இருக்குது.
ம்.
புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி கண்ட மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை.
ம். ம்.
அவ்வளவுதான். எப்படி வெற்றி பெற்றாங்கிறத நமக்கு தெரியும்.
ம். மால் பிராக்டிஸ்ன்றீங்க.
வேற என்ன, நாங்கள் அன்னைக்கு தனியாக நானும் ஐயநாதர் 2 பேர் தான், திருமாவளவன் அவர்கள் 3 பேர் தான் நாங்கள் கத்திக்கிட்டு இருக்கோம்.
ம். இவிஎம் சம்பந்தமா
எனக்கு வந்து ஒரு டிவி சேனலில் வந்து இவன் வந்தால் இதே தான் பேசிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு கவலைப்படுத்தினாங்க. இப்போ என்னாச்சு, எல்லாம் பேசுகிறாங்க. பீகாரில் நடக்குது சார், தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் நடக்குது. எந்த தேர்தல் ஆணையர் சார் வெளியில வர்றான்?
சார். அப்போ பிரதமர் மோடி அவர்களை வந்து இப்போ நீக்குவதற்கு RSS வந்து திட்டம் போட்டிருக்கு. அதனுடைய விளைவாகத்தான் இந்த பேச்சை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அதற்கு அடுத்த
அப்படி சொல்லல, மோகன் பகவத்துக்கும் டைம் முடியுது.
ஆமா.
நீ போராடும் போது எனக்கு சேர்த்து போராடுன்னு சொல்றாரு.
ம்.
உனக்கும் டைம் வந்துருச்சு, நீ போராடி எனக்கு சேர்த்து வாங்கி கொடுன்னு சொல்லி பேசுறாரு.
ம்.
வேற ஒண்ணு இல்லை, 2 பேரும் நீடிச்சிருவாங்க.
இறுதியான ஒரு கேள்வி. இப்போ அடுத்த பிரதமர் ரேஸ்ல யாரு சார் இருக்கா? இப்போ யோகி ஆதித்யநாத்ன்றாங்க, அது போல மும்பையினுடைய அதாவது மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அப்படின்றாங்க, மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் போன்ற தலைவர்கள் எல்லாம் பெயர்கள் வந்து முன்வைக்கப்படுகின்றனவே. இவர்கள் எல்லாம் அடுத்த ரேஸ்ல இருக்காங்களா? யோகி ஆதித்யநாத் அதுல அப்பர் ஹேண்ட் எடுக்கிற மாதிரி சொல்றாங்களா? உங்களோட இறுதியான கருத்து.
யோகி ஆதித்யநாத் கொஞ்சம் விளையாடினார். அங்கே நடந்த இடைத்தேர்தலில் யோகி ஆதித்யநாத் தோத்தார்.
நாடாளுமன்ற தேர்தல் தோத்தார்.
இருங்க, சட்டமன்ற இடைத்தேர்தலில் தோக்கடிச்சாங்க. யோகி ஆதித்யநாத்துக்கு புரிஞ்சிடுச்சு, ஓ நம்ம எதாவது பேசுகிறா நம்மளை தோக்கடிச்சிருவாங்க, ஜாக்கிரதைன்ட்டாங்க. இவர் பொறுத்துக்கிட்டே இருந்தார். நாடாளுமன்ற தேர்தல் வந்து என்னுடைய ஆட்சியை கவுக்கிறதுக்கு எம்எல்ஏ இந்த சட்டமன்றத்தில் என்னை தோக்கடிச்சல்ல, உன்னை காட்டுற பாரு,
ஓ, பழிவாங்கலா?
ஒழிச்சு கட்டிவிட்டார்ல, மைனாரிட்டி கவர்மெண்ட் பண்ணிவிட்டார்.
ஓஹோ.
உத்தரப்பிரதேச தோல்வியில் தானே மெஜாரிட்டி கிடைக்காம போச்சு.
ஆமா.
அதுல இருந்து யோகி ஆதித்யநாத் இப்போ வா அப்படின்ட்டார். சமமா நிற்கிறாங்க கேம்ல.
ஓஹோ.
நீ சட்டமன்றத்தில் தோக்கடிச்ச, உன்னை நாடாளுமன்றத்தில் தோக்கடிச்சு தோக்க வச்சுட்ட, ஜாக்கிரதைட்டார். ஆனால் யோகி ஆதித்ய நிதின் கட்கரி அவர் வந்தார், இந்த ஊழல் அந்த ஊழல்னு போட்டு அவர் உண்டு இல்லைன்னு பட்டாங்க, காணாம அடிச்சுட்டாங்க. அதான மோடி அண்ட் அமித்ஷாவுடைய சாமர்த்தியம் பார்த்தாங்க. எதிர்த்து நீங்க பேசுறீங்கன்னு தொலைஞ்சிங்க. தனக்கு ஆபத்து, வாஜ்பாய் வந்து ஒரு ஆபத்தான ஆளை கொண்டு வர்றேன்னு சொன்னார். வாஜ்பாய் அட்ரஸ் எல்லாம் பண்ணிட்டு தன் மாதிரி வேலை பார்த்தார். அந்த மாதிரி ஆள் அவர்.
ஓகே.
ஸோ அப்போ அவரும் ஒரு கேம் பிளே பண்றாருங்கிறீங்க யோகி ஆதித்யநாத்.
யோகி ஆதித்யநாத் அவ்வளோ சுலபம் விட மாட்டார்.
ஓகே ஓகே, நிச்சயமா சார். Mohan Bhagwat அவர்களுடைய இந்த பேச்சினுடைய பின்னணி அரசியலை வந்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள்.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.